அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. உங்களுடைய பேச்சு சாமர்த்தியத்தால் அனைவரையும் கவர்ந்து இழுக்கக்கூடிய துலா ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு? தொழிலில் ஏதாவது மாற்றம் வருமா? உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் இருந்த அந்த பிரச்சனை சரியாகுமா? அதே மாதிரி நிதி நிலைமையில ஏதாவது வருகின்ற நாட்கள்லாவது உங்களுக்கு நிதி நிலைமை நல்லா இருக்குமா? அப்படிங்கிறதுக்காக தான் ஒவ்வொருத்தருமே நம்ம ராசி பலன் பார்க்கக்கூடியவங்களா இருப்போம். அப்படி தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் ராசி பலன் தொடர்ந்து தந்துகிட்டு இருக்கிறோம். அப்படி நீங்கள் தொடர்ந்து ராசி பலன் பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது துளாராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு சமயபுரம் மாரியம்மன் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா சமயபுர தாயே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, நிறைவேறவே இல்லையே அப்படின்னு நினச்சி அந்த விஷயம் சீக்கிரம் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள், நிச்சயமாக நடைபெறத்துக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஏன்னா நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள், நிச்சயமாக நடைபெறத்துக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. உங்களுடைய செல்வ நிலை வருகின்ற நாட்கள் படிப்படியாக உயரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களுமே இருக்குது. நண்பர்கள் மூலிமா உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி இந்த டைமில் கிடைக்கும். பயணங்கள் செய்யலாம் அப்படின்னு சில பேர்லாம் திட்டமிட்டு இருப்பீங்க. அதிலலாம் சின்ன சின்ன மாற்றங்களை செய்வீங்க. கண்டிப்பாக இந்த டைமு நீங்கள் ஏதாவது ஒரு புண்ணிய தலங்களுக்கு சென்று வருவதற்கான யோகம்லாம் இருக்குது. உங்களுடைய உற்றார் உறவினர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் பல மடங்கு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்ற பதினைந்து நாட்களுமே அமைதி கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தில் பூர்வ புண்ணிய அதிபதி சனி பகவானோட பார்வை, சூரியனுடைய பார்வையும் புதன் சுக்கிரன் இவங்க முக்கூட்டு கிரகங்களும் ஒன்று சேர்ந்து செயல்படுறதுனால உங்களுக்கு அற்புதமான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். எதிர்பாராத சின்ன சின்ன வரவுகள் இந்த டைமும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க இவங்கெல்லாம் பணம் திரும்ப கொடுப்பாங்க அப்படின்னு. ஆனால் அவங்களாம் இந்த டைமில் நீங்கள் எதிர்பார்க்காமலே அந்த பணத்தெல்லாம் திருப்பி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மூத்த உடன்பிறப்புகள் அவங்களுடைய ஆதரவு இந்த டைம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். உத்தியோகத்திலையும் உங்களுடைய உடன் பணிபுரிபவர்களால் நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை நம்மளுடைய துளாராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். கடன் சார்ந்த நெருக்கடியெல்லாம் அப்பப்போலாம் ரொம்ப பிரச்சனையை உண்டு பண்ணிட்டு இருந்திருக்கும். இப்போல்லாம் அந்த கடனெல்லாம் ஓரளவுக்கு கட்டுக்குள்ளே நீங்கள் கொண்டு வந்திருப்பீங்க. சமூக பணியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு அனுபவம் சிறந்த ஒரு பெரிய உயர் அதிகாரிகளோட நட்பு இந்த டைமில் உங்களுக்கு கிடைக்கும். அதனாலேயே உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு.
கிட்ட சின்ன சின்ன பகையெல்லாம் இதுநாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த பகையெல்லாம் படிப்படியாக குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. விலகி சென்ற உறவுகள்லாம் மீண்டும் வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. அதே மாதிரி நீண்ட நாட்களாக திருமணமாகி குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலர்லாம் செயற்கை கருத்தரிப்பு முறையெல்லாம் பயன்படுத்துவீங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தை பயன்படுத்தி அதற்கு ஏற்றாற் போல் நீங்கள் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. சரி, நம்மளுடைய ராசிக்காரர்களுக்கு உடலில் சின்ன சின்ன பிரச்சனைகள், அசதி, தூக்கமின்மை இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கரெக்டான டைமுக்கு சாப்பிட முடியாததுனால கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நான் மன நிம்மதி இல்லையே அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அவங்கெல்லாம் ஒரு புண்ணிய தலங்களுக்கு சென்று வழிபடுவதற்கான யோகம் இருக்குது. அதே மாதிரி வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுடைய மகன் மகள் வீட்டுக்கு சென்று வருவதனால நல்ல ஒரு மகிழ்ச்சி நிலவும். புதிய சொத்து வாங்குவதற்காக சில பேர்லாம் முயற்சி செய்வீங்க. கண்டிப்பாக இந்த டைம் முயற்சி செய்யுங்க. நல்ல ஒரு சொத்து வாங்குவதற்கான யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் வீடு கட்டுவதற்கான யோகமும் இருக்குது. ஒரு சிலர் வாகனம் வாங்கலாம் அப்படின்னு முயற்சி செய்துட்டு இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான காலகட்டம். கண்டிப்பாக அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடலாம். அதே மாதிரி சின்ன சின்ன விவகாரங்களும் வில்லங்கங்களும் அப்பப்போ வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு முறைக்கு இருமுறை மற்றவங்க கிட்ட ஆலோசனை கேட்டுட்டு அதன் பிரகாரம் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி இந்த மனையெல்லாம் வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா பட்டாலாம் கொஞ்சம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் மனை வாங்குறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மறுமணம் செய்யறதுக்கான ஒரு சிலர்லாம் முயற்சி செய்திருப்பீங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான காலகட்டம். கண்டிப்பாக மறுமணம் செய்யறதா இருந்தால் கண்டிப்பாக செய்யலாம். அதே வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு சேலம் சமயபுரம் மாரியம்மனை தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி சேலம் சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் நிறைய விசேஷங்கள் இருக்குது. திருமண தடை, குழந்தை ப பேரில் தடை, இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இங்கே வந்து நிறைய பேர் வந்து வேண்டுதல் வைத்து இங்கே மேலே நீங்கள் அந்த ஸ்க்ரீனில் கூட பார்க்கலாம் பாருங்கள். நிறைய பேர் வேண்டுதல் வைத்து நிறைய பேர்த்துக்கு அவங்களுடைய வேண்டுதல் நிறைவேறியதாக சொல்கிறாங்க. முடிந்தால் நீங்கள் ஒரு முறை சேலம் சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு சென்று நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் இருக்கும். இந்த துலா ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கிறது என்பதனை விரிவாக பார்க்கலாம் வாங்க. துலா ராசியில் சித்திரை மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் தனவரவு நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு. எடுத்த முயற்சிகள் அனைத்திலுமே உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நாட்களாக தான் அமைந்திருக்கு. அதேமாரி உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும். ஒரு சில டைம்ல அந்த உழைப்புக்கு ஏற்ற அந்த ஊதியம் கிடைக்கிறதுலேயே ரொம்ப தாமதம் இருந்திருக்கும். ஆனால் இந்த டைமில் நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் தரக்கூடிய நாட்களாக இது அமைந்திருக்கு.
புதிய பொறுப்புகள்லாம் உங்களை தேடி வரும். பணிபுரியும் இடத்துல உங்களுடைய உயர் அதிகாரிகளால் நல்ல ஒரு ஆதரவும் முன்னேற்றமும் இந்த டைமு கிடைக்கும். அதே மாதிரி தேவையற்ற ஆடம்பர செலவு இந்த டைமில் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. பொருளாதாரத்துலேயும் சின்ன சின்ன சிக்கல்கள் வரும். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த டைமில் கொஞ்சம் கடன் வாங்குறதெல்லாம் தவிர்த்துடுங்க. சிக்கனத்தை கடைபிடிங்க. வாகனங்கள் செல்லும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. அதே மாதிரி மற்ற நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வேண்டாத சின்ன சின்ன பிரச்சனைகளை அப்பப்போ ஈடுபடுவீங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்ற மாணவர்கிட்ட ப பழகும்போதும் பேசும்போதும் வீண் வார்த்தைகள் வேண்டாம். இந்த டைமில் மற்ற உடன் இருக்கிற மாணவர்கிட்ட சின்ன சின்ன வன்பு பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. முடிந்த அளவுக்கு கல்வியில் முழு கவனம் செலுத்தி படிக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ஆசிரியரோட ஆலோசனையும் உங்களுடைய பெற்றோருடைய ஆலோசனையும் கேட்டு அதன் பிரகாரம் படிக்கிறதுனால நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். துளாராசியில் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த டைமில் ஏதாவது ஒரு மகான்களை நீங்கள் சந்திப்பீங்க. அவர்களுடைய ஆசி உங்களுக்கு இந்த டைமு பரிபூரணமாக கிடைக்கும். புதிய தொடர்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அவர்கள் மூலிமா நல்ல ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய நாட்களாக அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களுமே உங்களுக்கு அமைந்திருக்கு. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா போட்டி பந்தயங்கள்லாம் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி கலந்து கொள்றதுனால நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். திருமணமாகி நீண்ட நாட்களாக திரு குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கான யோகம் இருக்குது. வீட்லேயும் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. இதனால் இல்லம் ஃபுல்லாகவே ரொம்ப மகிழ்ச்சிகரமான ஒரு சூழ்நிலை காணப்படும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பழைய வாகனங்களை விட்டுட்டு புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கு இடமாற்றமும் பதவி உயர்வோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. புதிதாக வேலை தேடுறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அதே மாதிரி பொருளாதார நிலையும் படிப்படியாக உயருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த டைமில் கொஞ்சம் சிக்கனத்தை கடைபிடிங்க. தாராளமாக செலவு செய்வீங்க. அதனால் வார இறுதி இந்த மாத இறுதியில் சின்ன சின்ன சிக்கல்களையும் சின்ன சின்ன இன்னல்களையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. முடிந்த அளவுக்கு கொஞ்சம் சிக்கனத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது சுவாதி நட்சத்திரக்காரர்களே. எந்த ஒரு காரியத்தையுமே திறன்பட செய்து முடிக்கிறதுனால நல்ல ஒரு பாராட்டு, நல்ல ஒரு மற்றவர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பு கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பணியில் ஒரு சில இலக்குகள்லாம் வைத்திருப்பீங்க. அந்த இலக்கெல்லாம் இப்போ அடைவதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதே மாதிரி விசாகம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்குன்னா, நீங்கள் சிறப்பாக செயல்படுறதுனால உங்களுடைய எதிர்காலமும் பிரகாசமாக இருக்க போகுது. பொருளாதார நிலையில் இருந்த அந்த மந்த நிலையெல்லாம் மாறி ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். எதிர்பாராத இடமாற்றமோ பண வரவோ திடீர்னு உங்களுக்கு ஒரு சிலருக்கு ஏற்படும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க இந்த விசாக நட்சத்திரக்காரர்கள். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியெல்லாம் கலந்து கொண்டு ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
அரசியல்வாதிகளிடம் அரசாங்கத்திடம் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு பலன் உங்களுக்கு இந்த டைம் கிடைக்க போகுது. நீண்ட நாளாக தொழில் தொடங்கி அதற்கு ஒரு அனுமதி கிடைக்காம இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். அந்த அனுமதியில் இந்த டைமில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. போட்டி பந்தங்கள்லாம் கலந்து கொண்டு அதெல்லாம் நல்ல ஒரு சாதனை புரியறதுக்கான ஒரு காலகட்டம் இது. ஒரு சிலருக்கெல்லாம் புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு முயற்சி செய்துட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக முயற்சி செய்யுங்க. அந்த தொழிலில் நல்ல ஒரு லாபமும் நல்ல ஒரு ஆதாயமும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வியாபாரிகளை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு வருமானத்தை அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களுமே நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கெல்லாம் திடீர்னு எங்கேயாவது ஆன்மீக தலங்களுக்கும் புண்ணிய தலங்களுக்கும் சென்று வருவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. கண்டிப்பாக எங்கேயாவது ஒரு புண்ணிய தலங்களுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். குழந்தை பேர் இல்லாத தம்பதிகளும் திருமணத்தில் தடை இருக்கிறவங்களும் இந்த சேலம் சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு வந்து வழிபட்டாங்க அப்படின்னா கூடிய விரைவில் இதெல்லாம் நடைபெறுது அப்படின்னு லட்சக்கணக்கான பக்தர்கள் இங்கே வந்து வழிபட்டுட்டு இருக்காங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தது அப்படின்னா சேலம் சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு வந்து வழிபட்டுட்டு போகிறது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank.